திருவள்ளுவர் அனைவருக்கும் பொதுவானவர். அதுபோல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் அனைவருக்கும் பொதுவானவர். ஒரு அண்ணாமலை அல்ல, ஓராயிரம் அண்ணாமலைகள் உருவெடுத்தாலும் தமிழகத்தை பொறுத்தளவில் திராவிட மாடல் ஆட்சி.
அமலாக்கத்துறை துஷ்பிரயோகம் செய்யப்படுகிறதா? அமலாக்கத்துறை இது வரைக்கும் ஒரு லட்சம் கோடி ரூபா தவறான பணத்தை பிடிச்சிருக்காங்க. அதுக்கு உச்சமன்றம் பாது உச்ச நீதிமன்றம் பாதுகாப்பு கொடுத்துருக்கிறது. ஏன்னா அதை போய் பிடுங்கணும்னு பார்த்தாங்க. இதில் வங்கி மோசடியில் நாற்பத்தோராயிரம் கோடி ரூபா பணத்தை பிடிச்சிருக்காங்க வங்கி மோசடி செய்ததில். அதில் மல்லையா, நிரவ் மோடி இவங்கெல்லாம் வந்து இருபத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபா மோசடி செய்ததில் பத்தொம்போதாயிரம் கோடி ரூபா சொத்தை அவங்கள்ட்டேருந்து பிடிச்சிருக்காங்க அமலாக்கத்துறை. இதெல்லாம் யாராவது பேசுகிறாங்களா? அதை வங்கிகளுக்கு அதில் அதை விற்று பதினையாயிரம் கோடி ரூபா திருப்ப கொடுத்துருக்காங்க இடி. லஞ்ச ஊழலை பொறுத்தவரையில் ஐயாயிரத்தி நானூறு கோடி ரூபா தான் இதுவரைக்கும் பணம் பிடிக்கப்பட்டிருக்கிறது. இதில் தான் பிரச்சனையே. இவ்வளவு பெரிய விஷயத்தை இடி பண்ணுறாங்க, அவங்க சொத்தெல்லாம் பிடிக்கிறாங்க. அதெல்லாம் ஒரு ஸ்டேட்மெண்ட்டு இடி நல்ல காரியம் பண்ணுறாங்கன்னு ஏதாவது ஒரு எதிர்கட்சி, ஏதாவது ஒரு பத்திரிக்கை, ஏதாவது ஒரு அறிவுஜீவி சொல்லி கேட்டிருக்கோமா நம்ம? இவ்வளோ நல்ல காரியம் பண்ணுறாங்களேன்னு. அவர்களை தொட்டால் தான் பிரச்சனை. கத்த கத்தையாக பணம் கிடைக்குது. ஒரு பார்த்தா சாட்டர்ஜின்னு ஒரு அமைச்சர்கிட்டேருந்து அவர் பேரில் ஒரு நடவடிக்கை எடுத்தால் இது பழிவாங்கல். இப்போ தமிழ்நாட்டில் எண்பத்தி ரெண்டு கோடி ரூபா கிடைச்சிருக்கு, ஜார்க்கண்டில் முந்நூற்றி நாற்பது கோடி ரூபா கிடைச்சிருக்கு. இதெல்லாம் இடி நடவடிக்கை எடுக்காத கிடைக்குமா இதெல்லாம்? ஆனால் இந்த நடவடிக்கை எடுக்கும்போது இது காழ்ப்புணர்ச்சி, இது பழிவாங்கல் என்று கூறி இது வந்து பாஜகவினுடைய எதிரிகள் மேலே இது பிரயோகம் செய்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். பாஜக கர்நாடகா தவிர எந்த இடத்துல அது ஆட்சி செய்தாலும் அதன் பேரில் எந்த லஞ்ச குற்றச்சாட்டும் இல்லை. கர்நாடகாவில் மாத்திரம்தான் குற்றச்சாட்டு இருக்கே தவிர இருபத்தி ஏழு ஆண்டுகளாக குஜராத் ஆட்சி செய்கிறது குற்றச்சாட்டு இல்லை. இந்த தரம் மத்திய பிரதேசில் பாஜக எப்படி ஜெயிச்சது என்பதை பல வல்லுநர்கள் எழுதினார்கள். அதற்கு காரணம் பதினெட்டு ஆண்டுகளாக அவங்க ஆட்சி பண்ணுறாங்க, யாரும் அவர்களை பார்த்து நீ ஒரு தப்பு பண்ணேன்னு சொன்னது கிடையாது அப்படின்னு. நீங்கள் பாஜகவில் யாரையாவது பிடிச்சி இது எதிர்கட்சியில் அரெஸ்ட் பண்ணுறதுக்காக ஒரு ஆள் நீ வாயா உன்னை அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொல்ல முடியும்? எதிர்கட்சியில் ஃப்ராடு இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதனால தான் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. யூபியை எடுத்துங்க, பாஜக சர்க்கார் எப்படி நடக்கிறதுங்கிறது தெரிஞ்சிடும். யூபியில் தடி எடுத்தவன் தண்டல்காரன் இருந்தது. அங்கே ஆட்டிக்குன்னு ஒருத்தர் இருந்தார். அதனால் பேப்பரில் படிச்சிங்களா இல்லையான்னு தெரியல, துக்ளக்கில் எழுதியிருக்கோம் அதை பற்றி. பத்தாயிரம் கோடி ரூபா அவர் ஒரு சாம்ராஜ்யமே நடத்தினார். ஐம்பத்தி நாலு கம்பெனி.
இந்திரா காந்தியினுடைய குடும்பத்தினுடைய சொத்தை அவர் பிடுங்கினார். காங்கிரஸ் ஒன்றுமே செய்ய முடியல. அந்த ஆர்டிக்கை கவுண்டர் என்கவுண்டரில் ஃபினிஷ் பண்ணான். யார் காரணம்னாக்க, ஒரு முஸ்லீம் பெண் அந்த ஆர்டிக்கை எதிர்த்து போராடினான். அதற்காக அவர் அந்த ஆர்டிக் எலிமினேட் ஆன உடனேயே யூபி ஆடி விட்டது. பத்தாயிரம் கோடி ரூபா பணத்தை பிடிச்சாங்க அவர்கிட்ட. இது வரைக்கும் யூபியில் என்ன ஒரு உறுதியான ஒரு கட்சி ஆட்சி செய்யும் பொழுது என்னென்ன மாதிரி அதுக்கு விளைவுகள் இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். நல்ல விளைவுகள். ஆறு ஆண்டுகளில் பத்தாயிரத்துக்கும் மேலான என்கவுண்டர்கள், எண்பத்தி ஒம்பது மாபியாக்கள் மடிந்தனர், ரெண்டாயிரத்தி இருநூத்தி பதினைந்து பேர் காயமுற்றனர், பதினாலாயிரம் கிரிமினல்களை கைது செய்தது யோகி அரசு. இவங்கெல்லாம் உலாத்தின்னு இருந்தான், இந்த ஜாதி அந்த ஜாதி இந்த மதம், அவனை தொட முடியாது, அவனை தொட்டா இந்த கான்ஸ்டியூன்சியில் ஜெயிக்க முடியாது. அதில் ரெண்டு போலீஸ்காரர்கள் இருந்தார்கள், எழுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேர் காயமுற்றார்கள். அரசாங்கம் விலை கொடுத்து தான் இதை செய்தாங்க. ஆறு மாதங்களில் மூவாயிரம் கோடி சொத்துக்களை புல்டோசர் வைத்து இடித்தார்கள். ஏன்னா அதெல்லாம் கட்டினதெல்லாம் புறம்போக்கு நிலத்தில். ரெண்டாயிரம் கோடி ரூபாய் சொத்துக்களை கைப்பற்றியது யூபி போலீஸ். ஆட்டிக்கு என் நிலத்தை அபகரித்து என் குடும்பத்தை அழித்து விட்டார் என்று வாக்குமூலம் கொடுத்து முப்பத்தைந்து ஆண்டுகளாக அவரை எதிர்த்து போராடி வந்தார் ஒரு முஸ்லீம் பெண்மணி. அவர் பெயர் சூரஜ் கலி. அவருடைய சகோதரர் பலி படுகொலை செய்யப்பட்டார், மகன் சுடப்பட்டார். உனக்கும் அதுதான் நடக்கும்னு சொன்னாங்க. யோகி கிட்ட போனா இதுதான் என் நிலைமை, ஆர்டிக் ஃபினிஷ்ட். இதுதான் இதுதான் உறுதியான ஒரு அரசாங்கம் செய்யக்கூடிய செயல். லஞ்சங்கிறது அந்த ஊரில், அதாவது லஞ்சம் தாண்டவமாடிய ஒரு உத்தரப்பிரதேசத்தில் எனக்கு லஞ்சம் இல்லை என்று கூறுகிறார்கள். இதெல்லாம் பெருமைப்பட வேண்டிய விஷயம். அலாகாபாத் நகரே நாற்பது ஆண்டுகள் அந்த ஆட்டிக்கை கண்டு நடுங்கியது. போலீஸ்காரங்கள் அவரை கேட்டுன்னு தான் கமிஷனர் போட முடியும். இதெல்லாம் பேப்பரில் வந்த விஷயங்கள்.
நம்ம முதல் முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் டேட்டாவை கையில் எடுத்துக்குவாருண்ணே. எந்த பீரியடுக்கு குறைஞ்சிருக்குன்னு பின்னாடியே போவார். சட்டசபையில சட்டம் ஒழுங்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னு பன்னெண்டுக்கு பாத்தீங்கன்னா சட்டம் ஒழுங்கு குறைஞ்சிருக்குங்கிறார். சரி, நான் கேட்கிறேன், முதலமைச்சர் அவர்களே சட்டம் ஒழுங்குல வெள்ளை அறிக்கை ஏன் கொடுக்கல? நான் தொடர்ந்து சொல்வது இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு, அதுக்கப்புறம் என்சிஆர்பி டேட்டா என்ன வரலீங்கண்ணே. நானும் பிரஷர் போட்டுட்டு இருக்கேன், தயவு செஞ்சு என்சிஆர்பி டேட்டாவை கொடுங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு என்சிஆர்பி டேட்டாவை பாத்தீங்கன்னா பெண்கள் குழந்தைகளுக்கு எதிரான குற்றம் தமிழ்நாட்டுல ஒரே ஆண்டுல எட்டு புள்ளி ஒன்பது சதவீத உயர்வு.
அதுக்கப்புறம் அபிஷியல் டேட்டாவே இல்ல. அதனால முதலமைச்சர் எந்த டேட்டாவை பார்த்து பேசிட்டு இருக்காருன்னா, எந்த டேட்டாவை பார்த்து ஒரு ஒரு எம்பி, காங்கிரஸ் எம்பி பார்லிமெண்ட்ல கேட்கறாங்க, என்னையா டேட்டாவே சொல்லின்னு. அமைச்சர் சொல்றாங்க, அண்ணே டேட்டா நான் சொல்ல முடியாது, மாநில அரசு டேட்டா கொடுத்தா தான் நான் கொடுக்க முடியும். மாநில அரசு டேட்டா கொடுக்க மாட்டாங்க, கொடுத்தா தானே என்சிஆர்பில வரும். சோ இவங்களுடைய ஆட்சி வந்த பிறகு குற்றங்கள் அதிகமாக இருக்கு. இது பாராளுமன்றத்தில் அஸ்வினி வைஷ்ணவ் அவங்க பதில் சொல்லியிருக்காங்க. மேடம், நீங்க தமிழ்நாட்டுல டேட்டா கொடுத்தா பப்ளிஷ் பண்றதா எங்க வேலை? தமிழ்நாட்டு அரசு கிட்ட போய் டேட்டா வலுக்கட்டாயமாக வாங்கக்கூடிய உரிமை எங்களுக்கு இல்ல. அதனால முதலமைச்சர் அவர்கள் எந்த காலகட்டத்தை பார்த்துட்டு இருக்காரு? எங்க பப்ளிக் டேட்டா எங்க? பத்திரிகை நண்பர்களுக்கு வெள்ளை அறிக்கை பப்ளிக் டேட்டா கொடுக்கணும். Two thousand twenty one, twenty two, twenty three, twenty four, twenty five வேண்டாம், உங்க முன்னாடி கொடுக்கட்டும். உமன் அண்ட் சில்ட்ரன் எவ்வளவு, கேங் ரேப் எவ்வளவு, அட்ராசிட்டி அகேன்ஸ்ட் உமன் எவ்வளவு, S C S T prevention of atrocity act என்ன, எதுவுமே இல்லாம எப்படி நான் பதில் சொல்றது? அதுல கொஞ்சம் அன்பில் மகேஷனுடைய ஒரு பினாமி கம்பெனி அதுல இருக்குங்கண்ணே, ஒரு அண்ணா நகர் கம்பெனி ஒண்ணு, அதையும் நான் எடுத்திருக்கேங்கண்ணே. இவங்க தான் இந்த சிபிஐனுடைய ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் எல்லாம் புடுங்கி வச்சிருக்காங்க. உதாரணத்துக்கு சவுக்கு சங்கர் மேட்டர், அதெல்லாம் கனெக்டட் தான். சவுக்கு சங்கர் மேட்டர்ல மத்திய அரசனுடைய பணம், நமஸ்தே அப்படிங்கிற ஒரு திட்டம் நம்மளது, நமஸ்தே திட்டம். யாரெல்லாம் பணியாளர்கள் இருக்கிறாங்க, தூய்மை பணியாளர், அவங்கள ஓனர் ஆக்கக்கூடிய திட்டம். நல்லா புரிஞ்சுக்கணும், தூய்மை பணியாளர்களை ஓனர். ஐயா நீங்க எதுக்கு வேலை பாக்குறீங்க, நான் உங்களுக்கு லோன் கொடுக்கறேன், நீங்க வண்டி வாங்குங்க, நீங்க செப்டிக் டேங்க் கிளீன் பண்ணுமா மிஷின் வாங்குங்க, நீங்க அதை கிளீன் பண்ணுங்க அப்படிங்கறத நமஸ்தே திட்டம். தமிழ்நாட்டுல அம்பேத்கர் ஐயா பேர்ல அந்த திட்டத்தை பேரை மாத்தி மத்திய அரசுடைய பணம் வருது. ரெண்டு cooperative bank, Kanchipuram, Chennai central cooperative bank, ரெண்டு பேங்க்ல எப்படி போலித்தனமாக அக்கவுண்ட் ஆரம்பிச்சு எப்படி போலித்தனமா அந்த பணத்தை ஸ்விண்டில் பண்ணிக்கான்னு காட்டுறேன். ஆனா இதுக்கும் என்னால சிபிஐ கிட்ட போக முடியல. ஏன்? மத்திய அரசு பணமா இருந்தாலும் காங்கிரசினுடைய தலைவர் செல்வ பெருந்தகை ஊழல் பண்ற ஆதாரம் கையில் அப்படியே இருக்கு, லட்டு மாதிரி இருக்கு. ஆனாலும் சிபிஐ உள்ள வர முடியல. காரணம், ப்ராசிக்யூஷன் சாங்ஷன் வித்ட்ரா பண்ணிருக்கிறாங்க. அதனால் போராட்ட போறோம், எடுக்க போறோம், எத்தனை நாள் தப்பிச்சு போயிருவாங்க பார்க்கலாம். இவ்வளவு ஊழல்கள் நடக்குது இந்த அதனாலதான் முதலமைச்சருக்கு இருபத்தி ஏழு பர்சன்டே அதிகம், ரெண்டு புள்ளி ஏழா இருந்திருக்கணும். அந்த ஏதோ டாட் சென்டர்ல மிஸ் ஆகி அது இருபத்தி ஏழுன்னு வந்துருச்சு. அண்ணே, பாரதிய ஜனதா கட்சியில முதலமைச்சர் வேட்பாளர் நாங்க டிக்ளேர் பண்ணல. மத்த கட்சியில சொல்லிட்டாங்களா? முதலமைச்சர் வேட்பாளர் திமுக யாரு? மு க ஸ்டாலின் ஐயா. முதலமைச்சர் வேட்பாளர் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் யாரு? ஐயா எடப்பாடி பழனிசாமி அவங்க நேச்சுரலி. ஆனா ஐயா முதலமைச்சர் இருந்திருக்கிறாங்க. விஜய் அவங்க கட்சியில முதலமைச்சர் வேட்பாளர் யாரு? அண்ணா விஜய் சொல்லிட்டாங்க. பட் எங்க கட்சியில முதலமைச்சர் வேட்பாளர் சொன்னமா? அப்படி இருந்தும் பாரதிய ஜனதா கட்சி நாலாவது இடத்துல வந்திருக்குன்னா அதை சரித்திரமாக பார்க்கிறேன். தமிழ்நாட்டுல தமிழ்நாட்டுல பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் அவங்க வர்றாங்க. எதுவுமே சொல்லாமைனா பாரதிய ஜனதா கட்சி எந்த அளவுக்கு கட்சியினுடைய வளர்ச்சி இருக்குன்னு பாருங்க. மேடைக்கு மேடைக்கு யாராச்சும் மைக் எடுத்து எங்க கட்சியில இவங்க தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு பேரே சொல்லல. இது மக்கள் அவங்களா முடிவு பண்றாங்க.
அண்ணே, விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு இருக்கு. இன்னைக்கு விஜய் அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுத்த காரணத்திற்காக இல்ல, அப்ப பாஜகவும் அதாவது மத்திய ஆளுகின்ற ஆட்சியும் விஜய் அவர்களுக்கும் ஒரு தனிப்பட்ட உடன்படிக்கை இருக்கா? இல்லை. அவர் பாரதிய ஜனதா கட்சியின் மீது ஆக்ரோஷமான கருத்துக்களை வைக்கிறாரு, பதிலுக்கு நாங்க வைக்கிறோம். அதனால இந்த செக்யூரிட்டிக்குள்ள நான் போக விரும்பலைங்க. நான் எல்லாருக்குமே தமிழ்நாட்டினுடைய சரித்திரத்தை பாருங்க, நமக்கு நேர் எதிர்கட்சிகளாக இருந்தவங்களுக்கு முதல்ல என்எஸ்ஜி எல்லாம் இருந்துச்சு, நேஷனல் செக்யூரிட்டி கார்டு. இப்ப அது சிஆர்பிஎஃப் மாறிடுச்சுங்கன்னா. நம்மை பொறுத்தவரை மாநில அரசு ஒருத்தருக்கு செக்யூரிட்டி கொடுக்க தவறும் பொழுது மத்திய அரசு ஸ்டெப் இன் பண்றாங்க. அப்படித்தான் நான் பாக்குறேங்க. மாநில அரசினுடைய ஸ்டேட் செக்யூரிட்டி கேட்டகரைசேஷன் கமிட்டின்னு ஒன்று இருக்கு. ஏடிஜி இன்ட் லா அண்ட் ஆர்டர்லாம் அதுல இருக்காங்க. அவர்கள் முறையாக கொடுக்கும் பொழுது அதுல எங்கேயுமே வந்து விருப்பு வெறுப்பு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம். அதனால மத்திய அரசு யாராச்சும் ஒருத்தர் கொடுக்கறாங்க, அதுல ஒரு அரசியல் காரணம் அப்படின்னு யாராச்சும் கற்பிக்க நினைத்தால் அதை நான் இந்த நேரத்துல மறுக்கிறேன் அண்ணா. அந்தந்த தலைவர்கள் அந்தந்த தலைவர்களை எப்படி பார்க்கறாங்க அப்படிங்கறத அவங்க பிரதிபலிக்கிறாங்க. நான் ஏற்கனவே சொல்லி இருந்தேன், ஒரு மாநிலத்தினுடைய எதிர்க்கட்சி தலைவர் ஒரு நாட்டினுடைய உள்துறை அமைச்சரை சந்திப்பது எந்த விதத்திலும் தவறு இல்லை என்று சொன்னவன் நான். இன்னைக்கு தமிழ்நாட்டிலிருந்து பிளைட்ல யாரு ஏறினாலும் டெல்லிக்கு தான் வர்றாங்க, பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களை தான் பாக்குறாங்க அப்படின்னு மீடியால நிறைய யூகம் எழுதுறீங்க. அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள், மதிப்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்களுடைய பயணம், அதுல யூகத்தை எழுதுறீங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை திரைமறைவுல யாரையும் சந்தித்து பேச வேண்டிய அவசியம் பாரதிய ஜனதா கட்சிக்கு இல்லை. நாங்க எப்பொழுதுமே வெளிப்படையாத்தான் இருக்கிறோம். காங்கிரஸ் போல டெல்லியில் அமர்ந்து தமிழ்நாட்டினுடைய அரசியலை பாரதிய ஜனதா கட்சி எப்பொழுதும் கட்டுப்படுத்தாது. அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சரித்திரமே சாட்சி. எதையும் மாற்றி பேசுவோம் அந்த அண்ணாமலை அல்ல. நீங்க பாப்பீங்க, அண்ணாமலையை பொறுத்தவரை ஆகஸ்ட் இருபத்தி அஞ்சு இரண்டாயிரத்தி இருபது எதற்காக அரசியலுக்கு வந்தனோ அந்த வெறியும் அந்த பசியும் அந்த நெருப்பும் உள்ள எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. அதே நேரத்துல கட்சி முதன்மையானது. இந்த கட்சியில் நான் ஒரு தொண்டன், இந்த கட்சி முதன்மையானது. இந்தியாவுடைய அரசியல் சரித்திரத்தை பார்க்கும் பொழுது பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை நிறைய இடத்துல நாம் முடிவுகள் எடுத்திருக்கின்றோம். எல்லா முடிவுகளும் ஒரு தொலைநோக்கு பார்வையோட தான் நம்ம முடிவு எடுத்திருக்கோம். அதனால் என்னை பொறுத்தவரை நான் தெளிவாக இருக்கின்றேன். நான் ஏற்கனவே உங்களுக்கு நிறைய பேசிட்டேன் டெல்லியில, என்னால யாருக்கும் பிரச்சனை வராது. அதே நேரத்துல மாத்தி மாத்தி பேசுறவன் அண்ணாமலை கிடையாது. அண்ணா போன வருஷம் அப்படி சொன்னீங்க, இந்த வருஷம் இப்படி சொன்னீங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜூன்ல அப்படி சொல்லுவீங்களா? என்னுடைய ஸ்டாண்ட் எப்பவுமே ஒண்ணுதாங்கண்ணா. தமிழ்நாடு முதன்மையா இருக்கணும், பாரதிய ஜனதா கட்சியினுடைய வளர்ச்சி இருக்கணும். அதுல என்னுடைய தனிப்பட்ட வளர்ச்சியோ இன்னொருடைய வளர்ச்சி முக்கியம் கிடையாது. அதனால வருகின்ற காலத்துல நீங்க பாப்பீங்க.